இமாம்கள் சொல்லி காமிப்பார்கள், அத்தௌபத்து வாஜிபத்துன் மின் குல்லி தம்பின், நிச்சயமாக ஒவ்வொரு பாவத்திற்கும் தௌபா செய்வது என்பது கட்டாய கடமை, வாஜிப். ஒவ்வொரு பாவத்திற்கும், அது சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் மறைமுகமாக இருந்தாலும் பகிரங்கமாக இருந்தாலும் தனிமையில் செய்ததாக இருந்தாலும் கூட்டத்தோடு செய்ததாக இருந்தாலும் இக்கட்டான நிலையில் செய்ததாக இருந்தாலும் அல்லது பொடுபோக்குத்தனமாக செய்ததாக இருந்தாலும் எப்படி செய்திருந்தாலும் எல்லா பாவத்திற்கும் தௌபா செய்வது என்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த பாவம் என்பது இன் கானத் மஅசியத்து பைனல் அப்தி வ பைனல்லாஹி, அந்த பாவம் என்பது அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டும் தொடர்பில் உள்ள பாவமாக இருந்தால் அந்த பாவத்திற்கு சலாசத்து ஷுரூத்தின் மூன்று நிபந்தனைகள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள பாவம் என்ன பாவம்? தொழுகையை விடுறது அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள பாவம். ஒரு தீய பார்வையை பார்ப்பது அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள பாவம். ஒரு நோன்பை விடுறது அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள ஒரு பாவம். ஒரு வட்டிக்கு வாங்குவது அல்லாஹ்வுக்கு நமக்கு மட்டும் தொடர்புல உள்ள பாவம். அல்லாஹ்விற்கும் மனிதனுக்கும் மட்டும் தொடர்பில் உள்ள பாவமாக இருந்தால் அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே தேடுவதற்கு மூன்று நிபந்தனைகள் இருக்கிறது. அதில் முதல் நிபந்தனை என்ன தெரியுமா? ஐ யுக்லிஅ அனில் மஅசியத்தி, எந்த பாவத்தை செய்கின்றோமோ அந்த பாவத்திலிருந்து முற்றிலுமாக நம்மை நாம் விலக்கிக் கொண்டு இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு மது அருந்துவதற்கு ஒருவர் பாவ மன்னிப்பு தேடுறாருன்னு வச்சுக்குவோம். ஆனா அவர் என்ன செய்யல? மது அருந்துவதை முழுமையாக விடல, நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக் கொள்கின்றேன், இருந்த போதிலும் நான் தௌபா செய்யறேன்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒருத்தர் தொழுகையை விட்டதுக்காக தௌபா செய்யறாருன்னு வச்சுக்குவோம், தொழுகையை முழுமையாக நிறைவேற்றி கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் அவர் தௌபா செய்ய வேண்டும். எந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேடுகின்றோமோ அந்த பாவத்தை முழுமையாக விட்டும் நாம் நீங்கியிருக்க வேண்டும். இது முதல் நிபந்தனை. இந்த நிபந்தனை இல்லாம நான் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுக்குவேன், நான் கொஞ்சம் அந்த பாவத்தை செஞ்சுக்குவேன், இருந்தாலும் அல்லாட்ட தௌபா செஞ்சுக்குவேன், இது பிரவுன்ட்ட இருந்த பழக்கம். ஃபிரௌன் இருக்கான் இல்லையா, உலகத்துல பெரிய கொடிய அரசனாக வாழ்ந்தவன். உலகத்தில் என்னென்ன அநியாயங்களும் அட்டுழியங்களும் இருக்கிறதோ அவை அனைத்தையும் செய்த ஒரு சாம்ராஜ்யம், ஒரு சர்வாதிகாரியாக பிரவுன் வாழ்ந்தான். இந்த பிரவுன் என்ன தெரியுமா சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தான் உலகத்துல?